ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். சிந்தனைக்காக சில நிகழ்வுகள் பாகம் ஒன்று. திருச்சபையின் கடந்த கால நிகழ்வுகள் பாகம் ஒன்று. இது ஒரு தொடர் நிகழ்ச்சியாக பல பாகங்களாக பதிவிட விரும்புகிறேன். ஏற்கனவே விவிலியமும் குரானும் ஓர் ஒப்பீட்டு பார்வை நாற்பத்தி ஐந்து நிகழ்ச்சிகளாக பதிவு செய்யப்பட்டு அந்நிகழ்ச்சி முடிவடைந்ததால் கடந்த இரண்டாயிரம் வருடங்களாக இயேசு ஏற்படுத்திய திருச்சபையில் நடைபெற்ற பல முக்கியமான நிகழ்வுகளையும் அதை தொடர்ந்து உலகின் இறுதி காலத்தில் நடைபெற போகும் நிகழ்வுகளை இயேசுவும் மரியாளும் பல பல இடங்களில் பலருக்கும் காட்சி கொடுத்து தீர்க்க தரிசனமாக சொன்ன வார்த்தைகளையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். இயேசு ஏற்படுத்திய திருச்சபையின் முதல் திருத்தந்தை அப்போஸ்தலரான புனித பேதுரு. இவர் கிபி முப்பத்தி மூன்று முதல் அறுபத்தி எட்டு வரை திருத்தந்தையாக இருந்தார். இவருக்கு பின் இரண்டாவது திருத்தந்தையாக அறுபத்தி எட்டு முதல் எழுபத்தி ஒன்பது வரை புனித லீனஸும், மூன்றாவது திருத்தந்தையாக எழுபத்தி ஒன்பது முதல் தொன்னூற்றி ஒன்று வரை புனித அனக்ளீட்டஸும், நான்காவது திருத்தந்தையாக தொண்ணூத்தி ஒன்று முதல் தொண்ணூத்தி ஒன்பது வரை புனித முதலாம் கிளமெண்டும், ஐந்தாவது திருத்தந்தையாக தொண்ணூத்தி ஒன்பது முதல் நூற்றி ஐந்து வரை புனித எவரிஸ்டஸ் என்பவர்களும் திருத்தந்தைகளாக இருந்தனர். இதில் கவனிக்கப்பட வேண்டியது என்னவென்றால், முதல் நான்கு திருத்தந்தைகள் திருத்தந்தையாக இருந்த காலம் முழுவதும் இயேசுவின் அன்பு சீடரான அப்போஸ்தலரான திருத்தூதர் யோவான் உயிரோடுதான் இருந்தார். பேதுரு இறந்த பிறகு அப்போஸ்தலர் யோவான் தான் திருத்தந்தை ஆகியிருக்க வேண்டும். ஆனால் யோவான் திருத்தந்தையாக திருச்சபையின் தலைவராக இருக்க விரும்பவில்லை.
ஆனால் அப்பொழுது வாழ்ந்த முக்கியமான சீடர்களோடு சேர்ந்து திருத்தூதரான யோவானும் லீனஸ் என்பவரை திருத்தந்தையாக தேர்ந்தெடுத்தனர். அப்போஸ்தலரான முதல் திருத்தந்தை பேதுருவுக்கு அப்போஸ்தலரான யோவான் உதவியது போலவே இரண்டாவது திருத்தந்தையான லீனசுக்கும் அவரை தொடர்ந்து வந்த அனக்ளீட்டசுக்கும் அவரை தொடர்ந்து வந்த முதலாம் கிளமெண்டுக்கும் அப்போஸ்தலரான யோவான் உதவி செய்து வந்தார். திருத்தந்தை பேதுரு முதல் முன்னூற்றி பதினொன்று முதல் முன்னூற்றி பதினான்கு வரை முப்பத்தி இரண்டாவது திருத்தந்தையாக இருந்த புனித மல்தியாடஸ் என்பவர் வரை மிகவும் துன்பத்திற்கு ஆளாயினர். காரணம், முன்னூற்றி பதிமூன்றாம் ஆண்டுதான் கிறிஸ்தவ மறைக்கு முழு உரிமை கிடைத்தது. தொடக்க கால திருச்சபை முன்னூற்றி பதிமூன்றாம் ஆண்டு வரை துன்பங்களின் மத்தியில் கடந்து சென்றதால் தொடக்க கால கிறிஸ்தவர்கள் பெரும்பாலும் புனித வாழ்க்கை வாழ்ந்து ஏறக்குறைய அனைவருமே புனிதர்கள் ஆயினர். ஒரு சிலர் மட்டும்தான் இதற்கு விதிவிலக்காக புனிதமற்ற வாழ்க்கை வாழ்ந்தனர். முன்னூற்றி தொண்ணூத்தி ஒன்றில் கிறிஸ்தவ மதம் ரோமை பேரரசின் அரசு மதம் ஆனது. இதுவரை போப் பிரான்சிஸ் உட்பட இருநூற்றி அறுபத்தி ஆறு திருத்தந்தையர்கள் இருந்திருக்கிறார்கள். திருத்தந்தையர்கள் அனைவருமே புனிதர்கள் அல்ல. புனிதர்கள் அல்லாதவர்களும் திருச்சபையில் திருத்தந்தையாக இருந்திருக்கிறார்கள். அநேக மனிதர்கள் வழியாக மட்டுமல்லாமல் திருத்தந்தையர்கள் வழியாகவும் சாத்தான் பேசியிருக்கிறான். திருத்தந்தைகள் சிலரை பயன்படுத்தி சாத்தான் திருச்சபையை அழிக்க பார்க்கிறான். திருச்சபைக்குள் சாத்தான் புகுந்து விட்டான் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வரை இருநூற்றி அறுபத்தி இரண்டாவது திருத்தந்தையாக இருந்த ஆறாம் பவுல் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு ஜூன் இருபத்தி ஒன்பதில் சாத்தானின் புகை கடவுளின் திருச்சபைக்குள் நுழைந்து விட்டது என்று வெளிப்படுத்தினார். எனவே நாம் கவனத்தோடு, மிக மிக கவனத்தோடு திருச்சபை தலைவர்கள் பேசும் வார்த்தைகளை கவனித்து அந்த வார்த்தைகள் விவிலிய வார்த்தைகளோடு ஒத்து போகிறதா அல்லது அந்த வார்த்தைகள் விவிலிய வார்த்தைகளுக்கு எதிராக உள்ளதா என்று ஆராய்ந்து பார்த்து விவிலிய வார்த்தைகளுக்கு எதிராக யார் பேசினாலும், ஏன் திருத்தந்தையே சொன்னாலும் கீழ்ப்படிய வேண்டிய அவசியமில்லை. ஆனால் அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அனைத்து அதிகாரங்களும் இறைவார்த்தைக்கு கட்டுப்பட்டது. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதினாறு இறை வார்த்தைகள் பதினெட்டு முதல் இருபத்தி மூன்று வரை உள்ள பகுதியில் இயேசு பேதுருவை பார்த்து, உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா, விண்ணரசின் திறவுகோள்களை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும், மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்று சொல்லி தம்முடைய பாடுகளையும் இறப்பையும் உயிர்ப்பையும் பற்றி பேசிய போது பேதுரு இயேசுவிடம், ஆண்டவரே, இது வேண்டாம், இப்படி உமக்கு நடக்கவே கூடாது என்றபோது இயேசு பேதுருவை பார்த்து, என் கண்முன் நில்லாதே சாத்தானே, நீ எனக்கு தடையாய் இருக்கிறாய், ஏனெனில் நீ கடவுளுக்கு ஏற்றவை பற்றி எண்ணாமல் மனிதருக்கு ஏற்றவை பற்றியே எண்ணுகிறாய் என்றார். ஆக கடவுளுக்கு ஏற்றவை பற்றி எண்ணாமல் மனிதருக்கு ஏற்றவை பற்றி பேசிய பேதுருவை பார்த்து, என் கண்முன் நில்லாதே சாத்தானே என்று கடிந்து கொண்டார். இது அனைவருக்குமே பொருந்தும். அதனால் தான் சொல்கிறேன், விவிலிய வார்த்தைகளுக்கு எதிராக யார் பேசினாலும், ஏன் அது திருத்தந்தையாகவே இருந்தாலும் கீழ்ப்படிய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும்.
இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் இருநூற்றி அறுபத்தி ஆறாவது திருத்தந்தையாக இருந்த முதலாம் பிரான்சிஸ் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதியன்று இவ்வுலகை விட்டு பிரிந்து மறு உலகிற்கு சென்றார். இப்பொழுது தொடக்க கால திருச்சபையில் நடந்த நிகழ்வுகளை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். வேத கலாபனைகளை நிகழ்த்திய ரோமை அரசு கிறிஸ்தவர்களை அழித்துவிட வேண்டும் என்று எண்ணவில்லை. மாறாக கிறிஸ்துவை புறக்கணித்து விட்டு ரோமை தெய்வங்களை மக்கள் வணங்க வேண்டும் என்றுதான் அரசு வற்புறுத்தியது. கிறிஸ்தவர்களை பணிய வைப்பதற்காக பணி நீக்கம், சொத்து அபகரித்தல், அடிமைகளாக ஆக்குதல், சுரங்கங்களில் வேலை செய்ய அனுப்புதல் போன்ற பல பல வழிமுறைகளும் செயல்படுத்தின. இத்தண்டனைகளுக்கு பிறகும் கிறிஸ்தவர்கள் தங்கள் சமயத்தில் உறுதியுடையவர்களாக இருந்ததால் அவர்களுக்கு கொலை தண்டனை விதிக்கப்பட்டது. கிறிஸ்துவை பற்றி கொண்டு உறுதியோடு அவருக்கு சான்று பகர்ந்து குருதி சிந்தி மறைசாட்சியம் ஆனவர்கள் பலர். கிறிஸ்தவர்களுக்கும் ரோமை அரசுக்கும் இடையே நிகழ்ந்த மோதலில் இருவருக்குமே முழு வெற்றி கிடைக்கவில்லை. போர் வீரர்கள் கிபி முன்னூற்றி ஆறாம் ஆண்டில் கொன்ஸ்டாந்தீனை அரசர்களுள் ஒருவராக ஆக்கினார்கள். அவர் கிபி முன்னூற்றி பதிமூன்றாம் ஆண்டு கிறிஸ்தவ மறைக்கு முழு உரிமை அளித்து அமைதி நிலவச் செய்தார். மிலான் நகரில் வெளியிடப்பட்ட இந்த ஆணை மிலான் சாசனம் என்று அழைக்கப்படுகிறது. இதனால் திருச்சபைக்கு ஒரு பெரும் திருப்புமுனை ஏற்பட்டது. கிபி முன்னூற்றி எண்பதாம் ஆண்டில் முதலாம் தியோடோசியுஸ் மன்னன் ரோமை பேரரசின் எல்லா மக்களும் கிறிஸ்தவ சமயத்தை தழுவ ஆணையிட்டான். கிபி முன்னூற்றி தொண்ணூத்தி ஒன்றில் கிறிஸ்தவ சமயம் ரோமை பேரரசின் அரசு சமயமாக மாறியது. ரோமை பேரரசு கிறிஸ்தவ பேரரசாக மாறியது. அரசும் திருச்சபையும் இணைந்து செயல்பட ஆரம்பித்தன.
முழு உரிமை பெற்ற திருச்சபை புற தாக்குதலில் இருந்து விடுபட்ட நிலையில் அகத்தளவில் ஓர் அமைப்பாக மாறி வந்தது. ஆயர்களுக்கு உறுதுணையாக குருக்களும் திரு தொண்டர்களும் நிர்வாக பணிகளையும் பிறர் நல பணிகளையும் செய்து வந்தனர். குருக்கள் தல திருச்சபையின் மக்களால் தேர்வு செய்யப்பட்டு பயிற்சி பெற்று குருக்களாக பணிபுரிந்தனர். அவர்களின் வாழ்வுக்கு தல திருச்சபை உதவியது. காணிக்கை பொருட்கள், மாத அன்பளிப்பு, முதற்கனிகளின் காணிக்கை, வருவாயில் பத்தில் ஒரு பங்கினை திருச்சபைக்கு கொடுத்தல், சொத்துக்களை திருச்சபைக்கு அன்பளிப்பாக கொடுத்தல் என்ற முறையில் குருக்களின் பராமரிப்பு கவனிக்கப்பட்டது. ஒவ்வொரு நகரும் ஓர் ஆயரை தலைவராக கொண்டிருந்தது. பெரு நகர்களில் பல ஆலயங்கள் எழுப்பப்பட்டு கிறிஸ்தவ சமூகத்தை திரு தொண்டர்களும் குருக்களும் வழி நடத்தினர். ஆயர்கள் நாட்டின் நிர்வாக பொறுப்பையும் வகித்து வந்தனர். முன்னூற்றி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை பொது விடுமுறை நாளாக ஆக்கப்பட்டது. திருச்சபையின் நலன்களை காத்திட அரசு உறுதியளித்தது. அரசின் நலனை காக்க திருச்சபை உறுதியளித்தது. கிறிஸ்தவ சமயத்தின் ஒருமைப்பாட்டை நிலைநாட்ட அரசு துணை செய்யும். அரசு நிலை நிற்க திருச்சபை துணை செய்யும். இந்த நெருங்கிய உறவு பல விளைவுகளை கொண்டு வந்தது. ரோமை பேரரசன் தன்னை திருச்சபையின் பாதுகாவலனாக அறிவித்துக் கொண்டான். விசுவாசத்தை பாதுகாப்பது, விசுவாசத்தை பரப்புவது, கிறிஸ்தவ சமய ஒன்றிப்பை காப்பது, கிறிஸ்தவ உண்மைகளை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது போன்ற பணிகளை பேரரசன் தன் கடமையாக ஏற்றான். திருச்சபையின் போதனைகளை பற்றி விவாதங்கள் எழுந்தபோது மன்னன் தலையிட்டான். திருச்சபை அரசு அமைப்பில் நேரடியாக பொறுப்பேற்றது. திருச்சபை அதிகாரிகள் அரசனை அபிஷேகம் செய்து அவருக்கு முடிசூட்டினர். அரசின் ஆட்சி பணி ஒரு புனித பணியாக மாறியது.
அரசனுக்கு தெய்வீக உரிமை இருப்பதாக அறிவிக்கப்பட்டது. அவனுக்கு மரியாதை செலுத்த மக்கள் கடமைப்பட்டவர்கள் என திருச்சபை கோரியது. கிறிஸ்தவ சமயத்தை பரப்ப அரசனுக்கு கடமை உண்டு என்பதையும் திருச்சபை வலியுறுத்தியது. திருச்சபையும் அரசும், போப்பும் அரசனும், மதமும் அரசியலும் கூட்டாக இணைந்ததால் பல குழப்பங்கள் உருவாயின. யார் பெரியவன், யாருக்கு அதிக அதிகாரம் என்ற சர்ச்சை நீண்டு கொண்டே போனது. அரசிடமிருந்து ஒரு சில உதவிகளும் சலுகைகளும் திருச்சபைக்கு கிடைத்தது. ஆனால் அரசின் பிடியினுள் சிக்கிக்கொண்டு திருச்சபை பலமுறை தவித்தது. போதனையிலும் செயல்பாட்டிலும் அரசு தேவையின்றி தலையிட்டதை திருச்சபையால் தவிர்க்க முடியவில்லை. அரசு தலைவர்கள் திருத்தந்தையரையும் ஆயர்களையும் எதிர்த்து செயல்பட்ட தருணங்களும் உண்டு. உலக சூழமைவுகள் நடுவே வாழும் திருச்சபை எந்த ஒரு அரசியல் அதிகாரத்தோடும் இணைபிரியா விதத்தில் தன்னை பிணைத்துக் கொள்ளக்கூடாது. கிறிஸ்துவின் போதனையை அறிவிக்க அது சுதந்திரம் கொண்டிருக்க வேண்டும். அரசின் செயல்பாட்டையும் நற்செய்தி ஒளியில் விமர்சிக்க தயாராக இருக்க வேண்டும் என்ற உண்மையை தொடக்க கால திருச்சபை வரலாறு நமக்கு கற்றுத் தருகிறது. அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் சிந்தனைக்காக சில நிகழ்வுகள். கடந்த கால திருச்சபை நிகழ்வுகள் பாகம் ஒன்று நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.